God kind of life. God kind of லைஃப்னா தேவ ரகமான வாழ்வு. தேவ ரகமான வாழ்வு. அப்போ இந்த தேவ ரகமான வாழ்வு யாருக்குன்னா மனிதருக்கு. ஆண்டவர் பிசாசை குறித்து சொல்கிறார், திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் நானோ ஜீவன் கொடுக்க பின்னாலதான் சொல்றாரு. ஆனா முன்னால சொல்றாரு ஜீவன் உண்டாயிருக்க. அதுதான் ஜோயே லைஃப், அந்த காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவ ரகமான வாழ்வு. ஆண்டவர் என்ன சொல்றார்? மனிதர்களுக்கு தேவ ரகமான ஒரு வாழ்வை கொடுக்கும்படியாய் நான் வந்தேன். அந்த தேவரகமான வாழ்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சில காரியத்தை நம்ம பார்த்தோம். சீக்கிரமா நம்ம ரீகேப் பண்ண போறோம். அந்த தேவரகமான வாழ்வு என்ன அப்படின்னா, இந்த பூமியிலையும் அவன் வாழ முடியும், தொடர்ந்து அவன் மறுமையிலையும் அவன் வாழ்க்கை வாழ வேண்டும். ரெண்டு விதமான வாழ்வையும் குறிக்கிறது தான் இந்த ஜீவன். அப்போ மனிதன் இந்த பூமியிலையும் வாழணும், தேவனோடு கூட மறுமையிலும் வாழணும். ரெண்டு விதமான வாழ்க்கையை குறித்த ஒரு வார்த்தை தான் இந்த தேவரகமான வாழ்வு. இந்த ஜோயே லைஃப் என்ன சொன்னா, மனிதன் வாழ்க்கையிலே வாழ முடியாதவனாய் அவன் திகைத்து நிற்கும் போது, தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய குடும்பத்திலே இந்த பூமியிலே வாழ முடியாதவனாய் திகைத்து நின்று கொண்டிருக்கும் போது, அழிவுக்கு நேராய் அவன் கடந்து போய் கொண்டிருக்கும் போது, அவன் வாழ்க்கையிலே இந்த பூமியிலையும் வாழ வேண்டும், மறுமையிலையும் தேவனோடு கூட ஐக்கியம் உள்ளவனாய் வாழும்படியாக ஒரு வாழ்வை தேவன் கொடுப்பதுதான் இந்த தேவரகமான வாழ்வு. இதை கேட்கிற அருமையானவர்களே, ஒருவேளை நீங்க ஆன்லைன்ல கேட்டுக்கொண்டு சொன்னால், உடைய வாழ்க்கை, ஐயா நான் வாழ முடியாமல், என் குடும்பம் வாழ முடியாமல், கடன் பிரச்சனையிலே, வித்தியாசமான சூழ்நிலையிலே எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, இந்த பூமியிலே நான் வாழ்வதா இல்லையா என்று சொல்லி யோசித்து, ஒருவேளை நீங்கள் யோசித்து இதை கேட்டு கொடுப்பட்டு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறவர் அல்ல. இந்த தேவ ரகமான வாழ்க்கை உங்கள் வாழ்விலே வரும்போது நீங்கள் பூமியிலேயும் ஒரு நல்ல வாழ்வு வாழ முடியும். தேவனோடும் மறுமையிலே தொடர்ந்து ஐக்கியப்பட்டு வாழும்படியான ஒரு வாழ்க்கை கொடுக்கும்படியாகவே இயேசு வந்தார். அதைத்தான் ஜீவன், தேவ ரகமான வாழ்வு என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த வேளையிலே நாம் அதை குறித்து சில காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு வருவதற்கு முன்பாக ஏற்கனவே நாம் அதை குறித்து நாம் பார்த்தோம். காட் கைண்ட் ஆஃப் லைஃப்ல, தேவரகமான வாழ்வுல சில காரியங்கள் எல்லாம் நாம் நேற்று பார்த்தோம்.
ஜீவன் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏன் ஜீவன் அங்க சொன்னார்னா, ஏற்கனவே நாம பார்த்தோம், மனுஷன் மரித்து விட்டான், அவனுக்கு ஜீவன் தேவைப்படுது. பூமியிலே இதை கேட்கிற பிரியமானவர்களே, ஆன்லைன்ல ஒருவேளை கேட்டுக்கொண்டு சொன்னால், உங்கள் வாழ்க்கை வாழ முடியாமல், உங்கள் குடும்பம் வாழ முடியாமல், உங்கள் பொருளாதாரத்தில் வாழ முடியாமல், உங்களுக்கு தெரிந்தவர்கள் வாழ்க்கையில வாழ முடியாமல், ஒருவேளை சரீர வியாதியிலே, சரீர கஷ்டத்திலே ஒருவேளை அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குடும்பமும் உங்களுடைய கேட்டுக்கொண்டு சரீரம் ஒருவேளை அழிவுக்கு நேராய், வேதனைக்கு நேராய் போய்கொண்டிருக்கும் என்று சொன்னால், நான் இந்த மாலையில உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறேன். அது என்னவென்று சொன்னால், இந்த அவருடைய ஜீவன், இந்த தேவரகமான வாழ்வு என்பது இப்போது நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிற இந்த நேரத்திலே நீங்கள் ஒருவேளை வியாதி என்கிற அழிவுக்கு நேராய், வியாதி என்கிற மரணத்துக்கு நேராய் ஒருவேளை போய்கொண்டு போறேன்னு சொன்னால், இயேசுவை இதை கேட்கும் போது நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த மரணத்தின் அழிவிலிருந்து நீக்கி உங்களுக்கு சுகத்தை கொண்டு வருவதுதான் இந்த தேவரகமான ஜீவன். இந்த மரணத்தின் அழிவாகிய வியாதியிலிருந்து உங்களை விலக்கி உங்களுக்கு சுகத்தை கொண்டு வருவதுதான் இந்த தேவரகமான ஜீவன். அது விசுவாசிக்கிற இந்த நேரத்திலே உங்களுக்கு உண்டாவதாக. அப்படியே இந்த வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை கடன் பிரச்சனையிலே, வேதனையிலே, பண பொருளாதாரத்திலே, வறுமை தரித்திரத்திலே நீங்கள் இருப்பீர்கள் சொன்னால், உங்கள் வாழ்க்கை அழிவுக்கு நேராய், உங்கள் குடும்பம் அழிவுக்கு நேராய், ஐயா நான் வாழ்வதற்கு எனக்கு பொருளாதாரம் இல்லை, என் வாழ்க்கை பொருளாதாரத்திலே மிக அடிமட்டத்தில் இருக்கு, சாப்பிடுவதற்கும் என் குடும்பத்தை நடத்துவதற்கும் போதுமான பணம் இல்லை, நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லி ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பேன் சொன்னால், நான் என்ன செய்வது, இந்த கடன் பிரச்சனை என்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி யோசிப்பேன் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், மாய்த்து விடலாமா? என் குடும்பம் மாய்ந்து போய் விடலாமா? இந்த கடன் என்னை மேற்கொண்டு விடுகிறதே, நான் வாழ வழி இல்லையே, இந்த உலகத்துல என்னால் வாழ முடியாதா, என் குடும்பம் வாழ முடியாதா, கடன் அதிகமான சுமையை என் மேல் சுமத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பேன் சொன்னால், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட தான் அந்த வேளை பேசுகிறார். பிரியமான அன்பான சகோதரா சகோதரியை கேட்கிற அருமையான சகோதரனே, தேவனுடைய ரகமான ஜீவன் என்னவென்று சொன்னால், அழிந்து போகிற மனித குலத்துக்கு அந்த சூழ்நிலையின் மத்தியிலே நீங்கள் பொருளாதாரத்திலே வறுமை தரித்திரம் என்கிற அந்த மரணம் உங்கள் வாழ்க்கையை அழிக்கும்படியா யோசித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே, உங்கள் குடும்பத்தை அழிக்கும்படியா யோசித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே, உங்களுக்கு ஒரு வாழ்வை கொடுக்கும்படியாக, ஒரு வாழ்வை கொடுத்து உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கும்படியாய், உள்ளே வந்து செயல்பட வைப்பதுதான் இந்த தேவரகமான வாழ்வு. அப்போ இதை நாம் வேதத்துல வாசித்தோம். அது என்னவென்று சொன்னால், ஒரு மரணம் சம்பவிச்சிருக்கு. அந்த மரணம் சம்பவித்ததுனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுக்கு நான் வாழ்வை கொடுக்க போறேன். அந்த ஜீவன் பூமியிலையும் மனுஷன் வாழலாம், தொடர்ந்து அவன் மறுமையிலும் ஆண்டவரோடு கூட வாழலாம். அதுதான் அந்த ஜீவன். அப்போ எங்க இந்த மரணம் சம்பவித்ததுன்னு சொன்னா, நம்ம நேத்தே பார்த்தோம். ஆண்டவர் சொன்னார், நீ இந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அப்ப அங்கதான் மரணம் என்ன செய்யுச்சு, உண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்போ மரணம் தேவனை விட்டு, அவன் பாவம் செய்த போது தேவனை விட்டு பிரிந்தது என்று சொல்லி நாம் நேற்று நாம் வேதத்திலே அநேக காரியங்களை நாம் பார்த்தோம். அந்த காரியத்தை எல்லாம் நாம பார்த்தோம். அதுல நாம் ஏற்கனவே நான் சொன்னேன், நாம் வேதத்துல வாசிக்கும் போது நம்ம நேற்று பார்த்தோம், மனிதர்கள் வாழ பிறந்தவர்கள், அழிய பிறந்தவர்கள் அல்ல. எந்த பிள்ளைய நம்ம நேற்று பார்த்தோம், எந்த பிள்ளையும் பிள்ளைய உண்டாக்கிட்டு பிள்ளைய சீக்கிரம் சாவடிக்கணும்னு எந்த பேரண்ட்ஸும் யோசிக்க மாட்டாங்க. அதனால்தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, மனிதர்கள், அதனால்தான் நம்ம ஒரு டிராக்ஸே போட்டிருக்கோம், மனிதர்கள் வாழ பிறந்தவர்கள், பிறந்தவர்கள் அல்ல. ஆனா பாவத்தின் விளைவு இன்னைக்கு மனிதர்களை அடித்துக் கொண்டிருக்கிறது, பூமியில வாழ முடியல. காரணம் அதனுடைய விளைவு. அந்த விளைவிலிருந்து மனுஷனை இன்மையிலும் விடுவிக்கணும், மறுமையிலும் விடுவிக்கும்படியாக தான் இயேசு வந்தார். அதுதான் இந்த தேவரகமான வாழ்வு. மறுமைக்கு மாத்திரமல்ல, இன்மையிலும் அவன் வாழ வேண்டும் இந்த பூமியிலே, மறுமையிலும் அவன் வாழ முடியும் கடவுளோடு கூட. அதுதான் இந்த தேவரகமான வாழ்வு, இந்த ஜோயே லைஃப். அப்ப அதை குறித்து தான் நம்ம நேத்து பார்த்தோம். அப்ப மனிதனை கர்த்தர் எப்படி சிருஷ்டித்தார்? பர்ஃபெக்டாக அவன் எந்த குறையும் இல்லாமல் தேவரகமான ஒரு வாழ்வோடு கூட சிருஷ்டித்தார் என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிரசங்கி 7:29 வாசிக்கிறோம், தேவன் மனுஷனை செம்மையானவனாய் சிருஷ்டித்தார், அவனோ அநேக உபாய தந்திரங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். ஆண்டவர் நல்லா உண்டாக்கினார், வாழும்படியாய் உண்டாக்கினார். அதை மட்டும் புசிக்காத, நீ புசிக்கிற நாளிலே சாகவை சாவாய் என்று சொன்னாரு. ஆனால் அவன் தவறான தீமையை அவன் தெரிந்து கொண்டான். அவன் தீமையை தெரிந்து கொண்டபடினாலே அவன் எல்லா காரியங்களும் தீமைக்கு நேராய் நாம் கடந்து போனது என்று சொல்லி நாம் பார்த்தோம். வேதத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று பார்த்தோம், பூமியிலிருந்து, பூமியின் மண்ணிலிருந்து அவனை எடுத்து பூமியிலே மனிதனை தேவ சாயலை பிரதிபலிக்கும்படியாக சிருஷ்டித்தார் என்று வேதத்திலே நம்ம நேற்று பார்த்தோம். பூமியில நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம என்ன நம்ம கொஞ்சம் அதை நம்ம பார்த்துட்டு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளாய் பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம்.
மண்ணிலிருந்து எடுத்து, நம்ம நேத்தே பார்த்தோம், ஆதியாகமத்தில் ஆண்டவர் சொல்றாரு, மண்ணிலிருந்து ஆதாமை எடுத்து அவனை உண்டாக்கினார் என்று நம்ம வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமத்திலே 2:2-7 வாசிப்போம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். அந்த ஜீவ ஆத்மாவானான் என்ற வார்த்தையும் இங்க இயேசு சொல்ற ஜீவனும் ஆல்மோஸ்ட் சேம். அதுதான் ஜோயே லைஃப். அங்க இயேசு சொல்கிறார் தேவ ரகமான வாழ்வு. அப்போ தேவ ரகமான வாழ்வு மனுஷனுக்கு கொடுக்கும்படியா இயேசு வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்க பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசுவை விசுவாசிக்கும் போது இந்த பூமியிலையும் நீங்க வாழ முடியும், மறுமையிலும் அவரோடு கூட நீங்க வாழ முடியும். அதை தான் குறிக்கிறது இந்த ஜோயே, தேவரகமான வாழ்வு. அதை குறித்து தான் இயேசு பேசுகிறார். இதே இந்த ஜீவன் தான் எபிரேய நிருபத்திலே பிதா முன்பாக ஆதாமை சிருஷ்டித்து அவனை மண்ணிலிருந்து எடுத்தார். நல்லா கவனிங்க, மண் ஒரு மண்ணிலிருந்து ஏன் எடுத்தார்னா ஒரு சில விதமான நோக்கத்தோடு அவனை சிருஷ்டித்தார். நேற்று நம்ம பார்த்தோம், தன்னுடைய முக பிரகாசம் நாசியின் சுவாசத்துல ஊதினார் என்று பார்க்கிறோம். அதுல நிறைய பதம் இருக்கு பாருங்க. அதுல முக்கியமானது வெறும் நாசியின் சுவாசத்திலே ஊதினார், அதுதான் ரூவா காற்று, காட் கைண்ட் ஆஃப் லைஃப் உண்டானது. எப்படி இயேசு சொல்றாரோ அந்த காட் கைண்ட் ஆஃப் லைஃப் சொல்றாரோ அதே மாதிரிதான் ஆதாமை ஆண்டவர் உண்டாக்கினார். எப்படின்னா மண்ணிலிருந்து எடுத்தார். அப்ப மண்ணிலிருந்து நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம மண்ணாவே இருக்கிறோம் இல்ல, அந்த மண்ணின் அந்த இடத்திலிருந்து இன்னொரு டைமென்ஷன்ல மனிதன் இந்த பூமியிலே வாழ முடியும். அப்போ அதற்கேத்த மாதிரி அவனை அதுல இருந்து எடுத்து ஒரு ஷேப் பண்றார். அந்த ஷேப் பண்ணும் போது அவன் நாசியிலே ஊதினார் என்று பார்க்கிறோம். அந்த நாசி தான் நேற்று சொன்ன, அதோட இன்னொரு அர்த்தம் தன்னுடைய முகத்தையே அவனுக்கு முன்பாக வைத்து, ஆதாமே என்ன பார், நீ என்ன மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் மேலே சுவாசத்தை ஊற்றுகிறார். அவன் ஜீவ ஆத்மாவானான். ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் உடையவனாய், தீர்மானங்களை எடுக்கக்கூடியவனாய், தேவனுடைய சாயலையே மனிதன் பூமியிலே பிரதிபலிக்கிறவனாய் தான் மனுஷனை உண்டாக்கினார். தன்னை பிரதிபலிக்க வேண்டும். அப்போ சுவாசம் என்பது அந்த எபிரேய என்ன போடப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், அவர் முன்பாக முகமுகமாய் ஆதாம முன்னால கொடுத்த பாரு, என்ன பாரு, இந்த பூமியில நான் உன்னை வைக்க போறேன். ஏன் தெரியுமா? என்ன நீ ரிசம்பிள் பண்ணணும், அப்பாவை ரிசம்பிள் பண்ணணும். பிரைஸ் ஹல்லேலூயா. என்ன ரிசம்பிள் பண்ணணும். அதனால என் முகத்தை நல்லா பாத்துக்கோ. ஹல்லேலூயா. அந்த இடத்தை விட்டுட்டோம் பாருங்க. அதனால தான் நேத்து சொன்னேன், உம்முடைய முக பிரகாசம் என் மேல பிரகாசிக்கணும்னு சொல்லி தீர்க்கதரிசி எல்லாம் சொல்லினே இருக்காரு. பார்க்காதவர்கள் நேற்று பிரசங்கத்தை கேளுங்க. அப்போ அவருடைய முக பிரகாசம் என்ன? பாவத்துல விழுந்த பிறகு கூட திரும்ப மனிதன் தன்னை போலவே இருக்க வேண்டும். தன்னுடைய சாயலையே பூமியில அவன் பிரதிபலிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படிதான் அவனை யோசித்து சிருஷ்டித்தார். அப்படிதான் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். ஆதாமை யோசிக்கும் போது அப்படிதான் யோசித்தாரு. நீ அழிந்து போகணும், நீ சாவணும்னு அப்படி யோசிக்கவே இல்லை. அவன் உயிரோடு கூட இருக்க, அவன் வாழ பிறந்தவன். அதனாலதான் நீங்க 115 சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் போது வாசிக்கிறோம், வானமோ கர்த்தருடையவைகள். 115 சங்கீதம் 16 வருஷத்துல பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். வானங்கள் கர்த்தருடையவை, பூமியோ மனுபுத்திரருக்கு. அப்போ பூமியிலே ஒரு திட்டத்தோடு தான் மனுஷனை உண்டாக்கினார். சாகும்படி அவனை உண்டாக்கல, அவன் வாழும்படியாக உண்டாக்கினார்.